ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நான் வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். என்னென்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஸோ அதனால தான் ஏதாவது வந்து சிக்கனோ மட்டனோ ஏதாவது வாங்கின்னு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புனேன். ஆனால் கிளம்புற டைம் பார்த்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி குக்கர் வந்து சரியில்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து ஜார் வந்து உடஞ்சி போச்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் அவங்களே வீட்டில் ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு போயிட்டு அங்கே என்ன ஏதுன்றதை மாற்றிட்டு வந்துட்டோம். அது ஜார் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜார் வந்து அது பிளேடு வந்து போயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தோம். இல்லைனா மிக்ஸி ஜாரே வேறு வாங்கிடலான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, அவர்கிட்ட வாங்கின ஜார் தான், எந்த கடையில் வாங்கினோமோ அதே கடையில் தான் போயிருந்தோம் நாங்கள். ரிட்டனு போயிருக்கும்போது அவர் பார்த்தா அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை இது ஜார்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் வந்து வெறும் அந்த பிளேடுடைய நெட்டு மட்டும் லூஸ் ஆகிருக்கு, அதுதான் ப்ராப்ளம். என்னன்னா மிக்ஸி அரைச்சிட்டே இருக்கும்போது கட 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 கடன்னு ஒரு மாதிரி சவுண்டு வருது. ஸோ அது வரும்போது பயமாக இருக்குது, என்ன உள்ள பிளேடு ஏதாவது உடஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்களுக்கு அந்த ஒரு பயம் வேறு, வீட்டில் வேறு பயப்படுறாங்க. ஏன்னா நார்மலாக சவுண்டு வரதை விட அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வருது சவுண்டு. ஸோ என்னடா இது ஏதாவது உடஞ்சிடுச்சா என்னன்றது எங்களுக்கு அது பயம் இருக்குன்றதுனால தான் சரி ஓகே போய் மாற்றிட்டு வந்துடலாம், இல்லைனா வேறு வாங்கின்னு வந்துடலாம் தான் நினச்சோம். பட் மிக்ஸி வந்து நல்லா தான் இருக்குது. இதில் என்ன ஒரு கதைன்னு கேட்டிங்கன்னா, அந்த மிக்ஸி வாங்கி கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆகுதுங்க. நல்லா இருக்குது மிக்ஸி. ஆனால் மிக்சியில் வந்து எந்த ஒரு ட்ரபுளுமே கிடையாது, மிக்ஸி நல்லா இருக்குது. அதில் வாங்கி போடுற அந்த ஜார் தான் வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு போயிட்டு ஜார் இப்போது மாற்றிட்டு வந்திருக்கிறோம். இது வாங்கி ஒரு 8-9 ஜார் கிட்ட மாற்றிட்டோம். அப்புறம் சரி அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து மாற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் சிக்கனும் கொஞ்சம் மட்டன் வந்து வாங்கின்னு வந்து கொடுத்துட்டேன். வீட்டில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் ஏதாவது கிரேவி மாதிரி வச்சுடுங்க, சிக்கன் கிரேவி வச்சுடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க இல்லை சிக்கன் இன்றைக்கி சமைச்சிடலாம், மட்டன் நாளைக்கு சமைக்கலான்னாங்க. நான் சொன்னேன் சரி ஓகே. ஏன்னா வீட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, மட்டன் தான் சாப்பிடுவாங்க. இப்போ நான் எல்லாமே நான் என் பசங்கள்லாம் சிக்கன் சாப்பிடுவோம். பட்டு சரி ரெண்டு பேருமே சாப்பிடணும்ல, இப்போ நாங்கள் சாப்பிடும்போது அவங்க பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கணும், அதனால் வந்து நீ ரெண்டுமே சேர்த்து சமைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி என்ன சமைக்கலான்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா நான் பிரியாணி சமைக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து சிக்கன் கிரேவி அந்த மாதிரி சமைச்சிடலான்ட்டு மைண்டில் வந்து வச்சுட்டு இருந்தாங்க போல இருக்குது. அது எனக்கு தெரியாது. என்ன விஷயம்னா, நான் பிரியாணி சமைக்கணும்னு நினச்சா கூட பிரியாணி அரிசி வாங்கவே இல்லை, நார்மல் அரிசி தான் இருக்குது, சாப்பாடு அரிசி வீட்டில் செய்கிறது. அவங்க என்ன சொன்னாங்க, நான் சாப்பாடே வச்சுட்டேன் அடுப்பில் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் என்ன சொன்னேன்னா சரி ஓகே இதே அரிசியில் வந்து இன்றைக்கி நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்றலாம், பிரியாணி அரிசி இல்லைன்னா என்ன, இந்த நார்மல் அரிசிலேயே நம்ம செய்யலாம் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க அரிசி ஆல்ரெடி வச்சுட்டாங்க ஸ்டவ்வில். ஸோ அதனால் வந்து ஹைதராபாத் பிரியாணி ஸ்டைலில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இப்போது அவங்க வந்து மசாலாலாம் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சிக்கன் மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
எங்கள் அம்மாவும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் மிக்ஸ் பண்ண தெரியாது. இது வந்து எப்படி மிக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் வந்து ஃபஸ்ட்டு அந்த மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பாதி வெந்திருக்கணும் அரிசி, ஃபுல்லாக வேகாமல் பாதி வெந்திருக்கிற அரிசியை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் மசாலா, அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் மசாலா, அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டுட்டு கொஞ்சம் தம் கொடுக்கணும் வச்சு. தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து நான் வெளியூரில் இருக்கும்போது நான் தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன், அனுபவத்தில். எனக்கு வந்து இங்கே வீட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் சமைக்கிற வேலை கிடையாது, எல்லாம் வீட்டில் பார்த்துக்க போகிறாங்க. நான் வந்து வேலைக்கு போயிட்டு வர போகிறேன். பட் அங்கே வெளியூரில் இருக்கும்போது வந்து நான் தான் சமைச்சிட்டு இருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் இதில் இருந்தேன், கத்தாரில் இருந்தேன். ஸோ அதில் நான் தான் சமைச்சிட்டு இருந்தேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம கிச்சனில் போயிட்டு பார்ப்போம் மசாலாலாம் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. ஏன்னா பார்த்தா தான் தெரியும். இந்த மசாலா எல்லாமே நடந்துகிட்ருக்கு வேலை. இங்கே பாருங்கள், சிக்கன் மசாலா தான். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது வந்து வேறு, சிக்கன் கிரேவி பண்ணிடலாம் தான் பிளான் பண்ணி இருந்தது. பட் நான் யோசித்த மாதிரி அவங்க பிரியாணின்றது அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் சரி இது பிளானிங் நடுவில் மாற்றினது. இப்போ இது அவங்க ரெடி பண்ண உடனே நான் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். சரி வாங்க, அது நடந்துகிட்ருக்கட்டும், நம்ம அப்படியே வருவோம். அவ்வளோதான், பார்த்துட்டு வந்துட்டேன். ரெடி ஆகிட்டுருக்கு, ரெடி ஆகட்டும். இங்கே என்னென்னா ஃபேன் போட்டுட்டேன்னா ரொம்ப சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட்டிருக்கேன். பட் ஏசி போட்டேன்னா உக்காரவே முடியல, ரொம்ப கூலிங்காக வேறு இருக்குது. சரி ஏசி ஆஃப் பண்ணிட்டு ஃபேனை போடலான்னா ரொம்ப நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணிட்டேன். அப்புறம் நீங்கள்லாம் வந்து இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கீங்க வீட்டில்? ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில சண்டே ஸ்பெஷல் என்னன்றது எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுப்பேன் என்ன ஏதுன்றது. அப்புறம் இன்றைக்கி எங்கெங்கே போகிற பிளான் பண்ணியிருக்கீங்க, என்ன ஏதுன்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து எங்கேயும் போக போகிறது கிடையாது. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் தான் இருக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் அந்த அளவுக்குலாம் வெளியில் போயிட்டுருக்க மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட்டே கிடைக்குது. ஸோ மற்ற நாள்லாம் ஒர்க்குக்கு போயிட்டுருப்போம். கூப்பிட்டுட்டு போகலான்ட்டு தான் பசங்களை எங்கன்னா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்கே டைம் கிடைக்குது, கரெக்டாக இருக்குது, டைமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போது எவ்வளோ டைம் ஆகுதுன்னு கூட தெரில. இப்போ டைம் நான் போகுது, ஓ 2:30 ஆயிடுச்சுங்க மணி. இன்னும் வந்து நான் மத்தியான சாப்பாடு கூட சாப்பிடல நாங்கள் யாருமே. வெறும் வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் மத்தியான சாப்பாடு கூட சாப்பிடல. இப்போ மத்தியான சாப்பாடு இதுக்கு மேலே தான் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். மணி 2:30 ஆயிடுச்சு. ஓகே, இப்போது நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கே 3, 3:30 ஆகிடும் போல இருக்குது. காலைல டிஃபனும் பண்ணல, மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடல. எல்லாம் வந்து இன்றைக்கி திட்ட போகிறாங்க பசங்கள்லாம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் சொன்ன சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிச்சு. என்ன மெயினாக விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலைல நான் கிளம்புன சீக்கிரம் எழுந்திரிச்சு கிளம்பிட்டு எப்போவுமே நார்மலாக போகிற மாதிரி போயிட்டு வாங்கின்னு வந்துட்டு இருந்தேன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. இன்றைக்கி ஏந்திரிச்ச உடனே போயிட்டு வாங்கலாம், ஏந்திரிச்சது லேட்டு. ஆனால் போயிட்டு ஏதாவது வாங்கின்னு வரலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து குக்கர் ப்ராப்ளமு, மிக்சி ஓடலைன்னா மிக்சி இருந்தால் தான் நம்ம தேங்காய் அரைக்க முடியும், இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டு அரைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு வழியில் அதை போயிட்டு ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு மறுபடியும் நான் சிக்கனும் மட்டன் ரெண்டுமே வாங்கின்னு வந்தேன், கறி எல்லாமே. ஸோ அதனால தான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு. அது வரைக்கும் அவங்க வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வெட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா நான் வாங்கின்னு வந்தோன்னா அவங்க ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அப்படி இருந்து கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆகிடுச்சிங்க. என்ன தெரில. நீங்களாம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் இன்னும் சாப்பிடல. நீங்களும் இன்னும் எத்தனை பேர் சாப்பிடாம இருக்கீங்கன்றது எனக்கும் தெரியல. ஏன்னா சண்டேன்றது சண்டே ஸ்பெஷல்னால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் நாங்கள் காலைல டிஃபனும் கூட பண்ணாமல் சாப்பாடும் சாப்பிடல. அதுதான் வந்து இப்போ பெரிய விஷயமே. நம்ம அடுத்தது எப்படி வந்து அந்த பிரியாணி மிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, போய் பார்ப்போம் வாங்க.
गरम नहीं चक्कर।
மசாலா தொட்டு பார்க்க சொன்னாங்க, நானும் தொட்டு பார்த்தேன். ஓகே, உப்புலாம் வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. பட் காரம் தான் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது எனக்கு. நான் அதை தான் சொன்னேன், காரம் அதிகமாக போட்டிங்க போல, இது கொஞ்சம் தண்ணியை போட்டு லைட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணிங்க அப்படின்னேன். இல்லை இல்லை, இது வந்து நம்ம முடித்ததுக்கப்புறம் சமைச்சு முடித்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும் நாங்கள். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சொல்லிவிட்டு பார்த்துட்டு இருந்தேன். மசாலா எல்லாமே போட்டு இது பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போது சரி ஓகே, தண்ணி போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி போட்டு லைட்டாக வந்து மசாலா கொஞ்சம் இது பண்ணிட வேண்டியது. ஏன்னா தண்ணி போட்டால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு அது பதம் நல்லா வரும். போதும். இப்போ வந்து கொஞ்சம் சூடு பண்ண வச்சோம்னா அந்த இருக்கிற ஊற்றின தண்ணி கூட கொஞ்சம் இப்போ வெந்து கரெக்டாக மசாலா லெவல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். சரி, இப்போதைக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து எழுந்திரிச்சது ரொம்ப லேட்டு தான் இன்றைக்கும். ஏன்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போயிட்டு இருந்தேன். வெளியில் போகிற வேலையாக இருந்தது. அதனால் போயிட்டு வந்துட்டு தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. இப்போ காலைல வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சிட்டு இன்னும் உண்மையாக பார்க்க போனால் நாங்கள் டிஃபன் வந்து யாருமே பண்ணலை இன்னும். சரி, மத்தியானம் சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம். காலைல என்ன பண்ணோன்னா ப்ரெட்டு வந்து வச்சுட்டு அது சாண்ட்விச் மாதிரி பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மிச்சர்ஸ் அது இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துட்டோம். ஏன்னா இப்போ இதுக்கு மேலே டிஃபன் செஞ்சால் டிஃபன் வந்து சாப்பிட முடியாது. டிஃபன் சாப்பிட்டா அப்புறம் சாப்பாடு எப்போ சாப்பிட்றது அப்படின்றதுனால சாப்பிடாம விட்டுட்டோம். ஸோ இப்போ டைரெக்டாக வந்து சாப்பிட வேண்டியதான் சாப்பாடு முடிஞ்ச உடனே. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். குழம்பு வந்து தனியாக செஞ்சுட்டு இப்போது இது பண்ணி வச்சுட்டேன். நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து தனியாக ஒரு பெரிய தட்டில் எடுத்துக்கிட்டேன் குழம்பெல்லாம். இப்போ சாப்பாடு இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் தான் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணது. அதுலேருந்து மசாலா இதில் மாற்றிருக்கோம் இல்லையா. இப்போ இதில் தான் நம்ம மறுபடியும் வச்சுட்டு தம் கொடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து குழம்பு கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டோம். இப்போ வந்து ரைஸ் கொஞ்சம் மேலே போடுறோம்.
இப்போ ரைஸ் பாருங்கள், மேலே போட்டு அப்படியே தம் பிடிக்கிறோம். அரிசி வந்து நார்மல் இதுதான் இது. நான் சொன்னேன் இல்லையா, பிரியாணி ரைஸ் வந்து வாங்க மறந்துட்டேன்னா அந்த ஐடியா வந்து மாறிடுச்சுன்ட்டு. அதனால இப்போ போட்டோம். இப்போ மறுபடியும் குழம்பு மறுபடியும் போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தம் கொடுத்துருவோம்.
ஒரு வழியாக பிரியாணி செஞ்சுட்டேங்க. ஏன்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரியாணி அரிசி போடாமலே பிரியாணி இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். மறந்துட்டேன், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் பண்ணது ஒரு ஐடியா, பட் வீட்டில் ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க, அதனால தான் மாறினது. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்க பார்ப்போம், நீங்களும் பாருங்கள் அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த பிரியாணி. சிக்கன் பீஸ்லாம் இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது. நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்களும் போய் சாப்பிடுங்க. இது கூட வந்து புதினா சட்னி செஞ்சு வச்சுருக்காங்க. சரி, அதுவும் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. அதுவும் பிரியாணி கூட புதினா சட்னி. சரி, நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு வழியாக சாப்பிட்டுட்டேங்க. இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். டேஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வரலை, நான் நினச்ச அளவுக்கு ஏதோ இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பிட்டு இருந்த நேரம் பார்த்து கரண்ட்டு வேறு போயிடுச்சு. என்னடா இது, ஏன்னா நான் சாப்பிட உக்காந்ததே 3 மணி, ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சுன்ட்டு. அந்த நேரம் அவ்வளோ நேரம் கரண்ட் இருந்தது. நான் சாப்பிட உக்காரும்போது கரெக்டாக கரண்ட் கட் ஆகிடுச்சு. சாப்பிடவே முடியல, அப்படியே வேர்த்து விறுவிறுக்க அப்படியே உக்காந்து இப்போ தான் சாப்பிட்டு வரேன். நீங்களும் என்ன சமைச்சிங்கன்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் இதுதான் விஷயம். நான் அடுத்தது என்னன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.